கொடைக்கானல் அடிக்கடி போகிறோம். இன்றைக்கி தான் ஏழு பதினொன்று ஈராயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை நம்ம சாரதி ஓட்டுநர் சரவணன் சொல்லி அண்ணன் கதிர்வேல்ராஜன் மற்ற நண்பர்களோட வில்பட்டி வெற்றி வேலப்பர் கோயில் போனோம். வெற்றி வேலப்பர் கோயில் போனோம். இயற்கை எழில் சூழ்ந்த ஜில்லென்ற அழகிய கோயில்பட்டி கிராமத்தில் இந்த வெற்றி வேலப்பர் கோயில் அமைந்திருக்கு. ஆயிரம் ஆண்டுகள் கடந்து இன்னும் பழமை மாறாமல் அற்புதமாக இருக்குது இந்த திருக்கோயில். பாண்டியர் காலத்தில் புனரமைக்கப்பட்டதாக அந்த கோயில் கல்வெட்டில் இருக்குது. இந்த கோயில் கருவறையில் முருகன் சிவலிங்கத்தின் மேலே நின்ன மாதிரி, ஆவுடையார் மேலே நின்ன மாதிரி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். அசுரனை வென்ற கோயிலின் வெளிப்புறம் அமைஞ்சுள்ள மண்டபத்தில் சிவன், விஷ்ணு, பிரம்மா சிலைகளை வெற்றி வேலப்பர் வழிபட்டதாகவும் இதனாலேயே இந்த கோயிலுக்கு வெற்றி வேலப்பர் கோயில்னு அழைக்கப்படுவதாக வரலாறு தெரிவிக்கிறது. பழனி தண்டாயுதபாணி மலைக்கோயில், கொடைக்கானல் பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோயில், கொடைக்கானல் கோவில்பட்டி வெற்றி வேலப்பர் கோயில் இதெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனால கொடைக்கானலுக்கு ஆங்கிலேயர் வருவதற்கு முன்பே அங்குள்ள கிராமங்கள் மக்கள் வாழ்ந்தனர். கிராமங்கள் மலை மேலே முக்கியத்துவமான வரலாறு சிறப்புமிக்க கிராமம் இந்த வில்பட்டி கிராமம்.
கூன்பாண்டியினால் கட்டப்பட்ட கோயில் இது. கூன்பாண்டி கூன்பாண்டி இது முந்தின கோயிலே இதுதான் முதல் கோயில் முருகன் கோயில் இதுதான். அவங்களுக்கு வந்து சேட்டெல்லாம் அவங்க எதுவுமே பண்ணல. பொதுவான கருத்து கூன்பாண்டியன் கட்டின கோயிலுன்னு முன்னோர்கள் சொல்லி இருக்கிற வழி நடந்துருக்கு. அதில் ஆரம்பத்தில் அவங்க புல்கூரை தான் போட்டு கொடுத்துருந்தாங்க. புல் மேய்ச்சல் மூலஸ்தானத்தில் புல்கூரை. அதை எடுத்துட்டு கிராம மக்கள் இப்போ அது இதுன்னு ஓரளவு பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து இடுமன் கோயில் இருக்குது. இடுமன் இடுமன் கடமன், அது பேரே இடுமன் கோயில். பழனியில் எப்படி இடுமன் கோயில் இருக்கோ அதே மாதிரி இங்கே இடுமன் கோயில் அமைச்சிருக்காங்க. அவங்களுடைய சிம்மல் மீன் சின்ன அந்த இடுமன் கோயிலில் இருக்குது. இதுதான் ஒரு அடையாளம். சிறப்பாக பங்குனி உத்தரம் நடக்கும் இங்கே திருவிழா. அண்ணாமலை தேவா தை கார்த்திகை கிராம மக்கள் ஒரு சார்பாக வந்து ஒரு நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டு போவாங்க அந்த தாய்க்கு. இது எங்களுடைய திருவிழா. இன்னொரு கருத்து, இடி விழுந்தா அர்ஜுனா படுத்தாங்கிறோம்ல, அர்ஜுனன் தவம் இருந்ததும் வில்பட்டி தான். அவர் வில்லேந்தி எறிஞ்சு விழுந்தது தான் வில்பட்டிங்கிறது அதையும் சொல்லுவாங்க. பஞ்சபாண்டவர் ஒரு வருஷம் காட்டு வழி குடியிருந்தாங்களா, தவம் இருக்கிறீங்களா?
ஆமா சொல்லுவாங்க.
அது அது இந்த ஏரியாட்ட பெரிய பெரிய கல்லுகளை தூக்கி மழைக்கும் தண்ணிக்கு அசையாம தர்மம் போட்டு அதில் மரமெல்லாம் குடியிருந்த இடம்.
ஆ.
இப்போ அதில் ஒரு பத்து இரநூறு வீடு ஆகிடுச்சு. அதுக்கு பேர் பேத்துப்பாறைன்னு வச்சிருக்கு.
பேத்துப்பாறை எவ்வளோ தூரமா?
பேத்துப்பாறை இந்த இடம் பழனி டு பெருமாமலை, அந்த ரோட்லேயே பழனி டு பெருமாமலை பேத்துப்பாறை ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
ஓ சரி.
இதுதான் அகதியமான ஒரு இது. அதாவது வந்து இங்கே வந்து போகதாவை வந்து இந்த கோயிலை சுற்றி பல சித்தர்கள்லாம் இருக்காங்க.
நவபாசனம்னு சொல்கிறாங்க.
இல்லை கற்சிலை போகருங்க தவம் இருந்து டெஸ்ட் பண்ணி போகர் கஜம்னே இருக்கு. அந்த போகர் கஜ தவத்தை முடிச்சு அது பள்ளங்கி கோம்பையில் இருக்கு.
ஓ கோம்பை
கோம்பை அது பெண்கள் எல்லாம் போக முடியாது, போக மாட்டாங்க.
போகக்கூடாது.
அது ஃபாரஸ்ட் பர்மிஷன் வாங்கி போகணும். பார்க்கலாம், இப்படி நம்ம ஆளுக்கு போனால் பார்க்கலாம், செய்யலாம். அதில் தான் தவம் இருந்து அதில் தான் சில மூலிகளை தயார் பண்ணி அதில் தான் சிலை செஞ்சவர். அந்த ஆற்றுல மூணு சிலை செஞ்சவர்.
ஓ ம்.
ஒன்று பழனி, ஒன்று பூம்பாறை.
பூம்பாறை தெரியல.
இனி ஒரு சிலை எங்கே இருக்குதுன்னு இனி வெளியே வரல.
பூம்பாறையில் இருக்குது நவ நவபாசனம் தானே?
தவ தவபாசானம் பழனி ரெண்டு வச்சிருக்காங்க.
ஓ ஓ.
இங்கே வந்து கற்சிலை ஒரு சிலை எங்கே இருக்குன்னு தெரியல, சொல்லிக்கிட்டாங்க இங்கே இருக்கு.
தெரியல.
வந்து இடத்துல நம்மளும் எத்தனையோ கோயில்களுக்கு நீங்கள் போயிருக்கலாம். ஆனால் சிவலிங்கம் ஆவடையாறில் நிற்கிறது இங்கே ஒரே கோயில்.
ஓஹோ.
சிவலிங்கம் ஆவடையார் மேலே தான் அவர் கால் வந்து வச்சிருக்காங்க லிங்க வடிவத்தில். பார்க்கணும்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அந்த நேரத்துக்கு தான் அதை தான் பார்க்க முடியும்.
காலையில் தான் பார்க்க முடியும். ஓஹோ.
இப்போ பூவுகள் அது இதுன்னு போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அது வாசி லிங்க வடிவில் கால் ஒன்று வச்சிருக்காங்க. இன்னொரு அகதியும் இருக்கு. தைப்பூசத்தன்னைக்கு பழனியாண்டவனுக்கு கல்யாணம் நாள் அப்படின்னு எல்லாமே கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப இவர் அழைப்பு கொடுக்குறாங்க, இல்லை உன் கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கல, எனக்குன்னு ஒரு இது இருக்கு, நான் நடந்து போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நடந்தே வந்துடுறாரு. நடந்து வந்து ஒரு இடத்துல அந்த அஞ்சு வீடுக்கு மேல ஆதிவாசிகள் இடம் இருக்கு. அந்த காட்டுக்குள்ள கொஞ்சம் அலுப்பாகி உட்காரலாம்னு உட்காந்துருக்காரு. அவருடைய விகுதி பைய மலைவழியா விட்டுட்டு வந்துடுறாரு. இப்பவும் அது மண்வெட்டியில வெட்ட வெட்ட விகுதியாத்தான் இருக்கு, இப்பவும் இருக்கு.
இப்போ ம்.
அந்த விகுதியத்தை நாங்க எடுத்து இல்லாம கிராம மக்கள் சார்பாகவும் அதை எடுத்துட்டு வந்துதான் திருவிழாலாம் கொண்டாடுவோம்.
ஓ.
இப்பதான் வாசனைகள் துண்ணூறு அதுன்னு பண்றான் ஒண்ணு.
ம்.
அது அது செட் ஆகாம மேலே வந்துடுறாரு.
ம்.
மேல இந்த சோலைக்கு மேல ஒரு இடத்துல வந்து அவர் உட்கார்ந்துடுறாரு. உச்சி மேற்க பார்த்து உட்கார்ந்துடுறாரு. அங்க ஒரு ராத்திரி ஒரு ராத்திரி ஞாபகம் இருக்காரு. கல்யாணத்துக்கு நான் மாட்டேன்னு சொன்னோம்ல, அதுல இருந்து பார்த்தா பழனி தெரியும், லைட்டு தெரியும், சாய்மாமலை தெரியும், சங்கு சேகண்டி சத்தம் கேட்குது. இந்த சத்தமும் கேட்கக்கூடாதுன்றத எங்க நினைவு. அதுல அந்த இடத்துல இப்பவும் சில ஆளுங்க போறாங்க, வர்றாங்க, பார்க்குறாங்க. அதை காட்டி நம்ம பவரா இருக்குங்க அந்த இடம்.
இல்லை.
இந்த
என் செய்வேன் பராபரமே. அப்பா என் எய்ப்பில் வைப்பே ஆற்றுகிலேன் போற்றி என்று செப்புவதல்லால் வேறென் செய்வேன் பராபரமே. உற்றறியும் என்னறிவும் உட்கருவி போல் சவி மாண்டற்றும் இன்பம் தந்திலையே ஐயா பராபரமே.
சொல்லால் அடங்கா சுகக்கடலில் வாய்மடுக்கின் அல்லால் என் தாகம் அருமோ பராபரமே. பாராயோ என்னை முகம் பார்த்தொரு கால் என் கவலை தீராயோ வாய் திறந்து செப்பாய் பராபரமே. ஓயாதோ என் கவலை உள்ளே ஆனந்த வெள்ளம் பாயாதோ ஐயா பகராய்ப் பராபரமே.